ஒரு நாளைக்கு பத்து தடவையிலேருந்து பாஞ்சு தடவை கக்கூசுக்கு போவாங்க. சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நலுக்கி நலுக்கி போகும். அவங்க இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி தொடர்ந்து சாப்பிட அந்த இது கட்டுப்பட்டுரும். கட்டுப்பட்டு காலையும் சாயங்காலம் வெளியே போகிற மாதிரி வந்துடும். ஒரு மாதம் எடுங்க, எவ்வளோ நாள் எடுத்தாலும் இது சத்து தானே தவிர உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்த தோல் மட்டும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் மாதுளம்பழத்தினுடைய முழு பயனை நீங்கள் அடைய முடியும். இப்படி மெதுவாக சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா இங்கே எங்கே புண்ணு இருந்தாலும் சரி, இது படுற இடம் பூரா புண்ணாத்திட்டு போயிடும்.
அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
எப்படிப்பா இருக்கீங்க? அப்பா இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க உடம்புல இம்யூனிட்டி பவரே இருக்காது, சக்தியே இருக்காது. இவங்களுக்கும் அல்சர் சம்பந்தமான பிரச்சனை உடம்புல இருக்கும். பல வருஷமா அல்சர் இருக்கும். எந்த வீட்டு வைத்தியம் சாப்பிட்றதுடா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிப்பாங்க. ஆனா கிடைக்கும், அது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. அதே மாதிரி உடம்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும், மினுமினுப்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. இதுக்கு என்ன மாதிரியான வீட்டு வைத்திய முறையை கடைபிடிச்சா சரியாகும்?
இது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச ஒன்று தான்.
ஒன்றும் இல்லைங்க, மாதுளம்பழம் தான்.
மாதுளம்பழம்
ஆனா இந்த மாதுளம்பழத்தை எப்படி சாப்பிட்டா குணம்?
குணமாகும். இதெல்லாம் இது இது வந்து மாதுளம்பழத்தை நீங்கள் வந்து இதை பாருங்கள், உங்களுக்கு செய்முறையாகவே செஞ்சே காட்ட போகிறோம்.
நேரில் இப்போ செய்முறைக்கு போகலாம் வாங்க, செய்முறைக்கு போகலாம். இது வந்து இப்படி அறுத்தாச்சு.
அதுவும் கூட வச்சுக்கோங்க, வேண்டான்னு போட வேண்டாம். இல்லை இது
இல்லை, அதில் ஒரு பூஞ்சை மாதிரி இருக்குது, அதை மட்டும் எடுத்துடுறேன்.
அப்போ எடுத்துக்க வேண்டாம்.
இது சின்ன சின்ன சா
ம்
இப்படி முழு முழுசாக எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதனோட தோல் செத விதையோட
இந்த தோல் தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
தோல் தான் முக்கியம்.
தோல் தான் மருத்துவ குணம்.
ஓஹோ.
அந்த விதை வந்து மட்டும் போட்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பலன் தான் கொடுக்கும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் தோலோடு சாப்பிடும்போது முழு பலனையும் இதில் அனுபவிக்கலாம்.
ம் ஓஹோ.
இதில் என்னென்ன போகும்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த அமீபியாஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அடிக்கடி மலம் கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ஆ ஆ மலம் கழிச்சிட்டே இருப்பாங்க.
ஒரு தான் ஒரு நாளைக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை கழிக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க.
பதினஞ்சு தடவை. ஆமாம்.
அது ஏதோ கிருமி இருக்கிறதா சொல்லி அதுக்கு மா மருந்தை கொடுக்குறாங்க. ஆனால் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகி கூட அவங்களுக்கு சரியாகிறது இல்லை.
ம்
ஆனால் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தோலோடு போடும்போது என்னென்ன மருத்துவ பயன் கிடை கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு தாராளமாக பார்க்கலாம்.
ஆ
அதை இதனுடைய பலனை முழுசாக அனுபவிக்கலாம்.
ம்
இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ இப்போ ஒரு உதாரணமாக சர்க்கரை சத்து நோயாளிகளுக்கு வந்து இது ஸ்வீட்டு, இப்போ இந்த பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கிறதுனால சாப்பிட்டா சர்க்கரை ஏறிடும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் நீங்கள் இந்த தோலோடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சர்க்கரை ஏறாது ஏறாது.
ம் ஏறாது. Okay okay. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சாச்சு. வடிகட்டணுமா?
இல்லை, வடிகட்ட வேண்டியதில்லை, அப்படியே ஊற்றுங்க.
அப்படியே குடிக்கலாம்.
நல்லா நைஸாக வந்துருச்சுல்ல.
ஆமாம், இது அப்படியே குடிக்க வேண்டியது தான்.
இது மாதிரி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த பக்குவத்தில் இதில் ஐஸோ இல்லை இனிப்புக்கான ஜீனியோ இதெல்லாம் சேர்க்காம தாராளமாக சர்க்கரை சத்து உள்ளவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா மாதுளம்பழம் சாப்பிடணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டா ஸ்வீட் ஏறிடுமே, அது இனிப்பு மாதுளை மாதுளை சாப்பிட்டா அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க.
ஆ
இப்படி நான் சொன்ன மாதிரி தோலோடு சேர்த்து அரைச்சி சாப்பிடலாம். இது வந்து தோல் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த தோலை மட்டும் எடுத்து சிறு பிள்ளைகள் வந்து பேதியாகும் போது இதை தோலை மட்டும் அரைச்சி கொடுத்தீங்கன்னா, அரைச்சி சின்ன சா கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு சி வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பச்சை பச்சையாக இப்போ ஒரு சின்ன குழந்தைகளுக்கு வந்து பச்சை பச்சையாக பச்சை கலரில் போயிடும், பயங்கரமான ஸ்மெல் இருக்கும், அது உடனடியாக நிற்கும். அடுத்து பெரியவங்க சாப்பிடும்போது பெரியவங்களில் அதுவும் பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜு, அதிக ரத்தப்போக்கு, மாதவிடாய் நிற்கும் போது ஏற்படக்கூடிய அதிக ரத்தப்போக்கு சிலருக்கு இருக்கும் தாய்மார்களுக்கு. இதை மாதிரி தொடர்ந்து இதை இந்த மாதிரி சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த இதனுடைய குணம் இதனுடைய குணத்தினால அது பூரா நிற்கும். ரெண்டாவது, இந்த அமீபியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கிருமி இருக்கிறதா சொல்லி மருந்து மாத்திரையை நிறையா சாப்பிட்றாங்க. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட சிலருக்கெல்லாம் இருக்கும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு தடவை பத்து தடவையிலேருந்து பதினஞ்சு தடவை கக்கூசுக்கு போவாங்க. சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நலுக்கி நலுக்கி போகும். அவங்க இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி தொடர்ந்து சாப்பிட அந்த இது கட்டுப்பட்டுரும். கட்டுப்பட்டு காலையும் சாயங்காலம் வெளியே போகிற மாதிரி வந்துடும். ஒரு ரெண்டே ரெண்டே வேலையில். இது வந்து சவால் விடுறேன். சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா ஒரே வேலையில் நிற்கும். இல்லை ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரு ஒரு வாரம் எடுங்க, ஒரு மாதம் எடுங்க, எவ்வளோ நாள் எடுத்தாலும் இது சத்து தானே தவிர உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்த தோல் மட்டும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் மாதுளம்பழத்தினுடைய முழு பயனை நீங்கள் அடைய முடியும். ஏன்னா தோலில் தான் அதிகமான அந்த தேவையான துவர்ப்பு சத்து இருக்குது. அது சாப்பிடும்போது பேதி நிற்கும், ரத்த கழிச்சல் நிற்கும். அதனால் பே பேதி ஆகும்போது சிலருக்கு ரத்தம் வரும், ரத்தம் ரத்தத்தோட கூடி போகும். மூளை இருக்கிறவங்களுக்கு ரத்தம் போகும். அந்த ரத்தம் போகிறத கட்டுப்படுத்திடும். பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளால் வரக்கூடியது அதிக ரத்தப்போக்கு இருந்தால் அதை கட்டுப்படுத்திடும். பெண் பெண்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளை வெட்டையை கட்டுப்படுத்தும். சிறு குழந்தைகளுக்கு பேதியை நிப்பாட்டும். உடம்பையும் வந்து நல்ல முறையில் பளபளப்பாக கொண்டு வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரத்தம் ஊறுறதுக்கு இந்த தோலில் இருந்து தான் ரத்தம் ஊறும். வெறும் நீங்கள் வந்து ஜூஸ் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்லாம், தப்பு இல்லை. சாப்பிடுது அது ஜூஸ் மட்டும் டெய்லி சாப்பிடும்போது தோல் நல்ல சைனிங்காக வரும், மினு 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 மினுன்னு வரும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ரெண்டாவது, சிலருக்கு நாக்கெல்லாம் வெடிக்கும், பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ அந்த நாக்கு பாலம் பாலமாக வெடிச்சிருந்தாலே த்ரோட்டு, அதாவது தொண்டையிலிருந்து கீழ் இறப்பை எல்லாம் கம்ப்ளீட்டாக புண்ணாக இருக்குன்னு அர்த்தம், அதான் அல்சராக இருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி சாப்பிடும்போது மெதுவாக இந்த பாருங்கள், இப்படி மெதுவாக சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா இங்கே எங்கே புண்ணு இருந்தாலும் சரி, இது படுற இடம் பூரா புண்ணாற்றிட்டு போயிடும். அதனால் இது வெறும் மாதுளம்பழம்னு நம்ம நினைக்கிறோம். இதனுடைய குணம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இது சப்போஸ் நம்ம வந்து எல்லா நேரம் மாதுளம்பழம் கிடைக்கலைன்னா, கிடைக்கும் போது நீங்கள் ஜூஸ் போடுறீங்க, அந்த தோலை சேகாரம் பண்ணி வைங்க, காய போட்டு வச்சுருங்க. எப்போ உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போ அந்த தோலை எடுத்து நீங்கள் இது மாதிரி தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். சாப்பிட்டு பாருங்கள், பயனை பயனடைங்க. பயனடையும் போது நான் சொன்ன மாதிரி பயன் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க, நிச்சயமாக. ஏன் நேயர்களே, மாதுளம்பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதாவது வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். பைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா யூரினரி ட்ராக்டில் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம்.
இன்னொன்று ஒரு இன்னொன்று ஒரு பெரிய டிப்ஸ் தரேன். ஆண்களுக்கு வந்து விந்து நீர்த்து போயிருந்தால் அந்த நீர்த்து போன விந்தை கட்டிப்படுத்தி கொடுக்கும். அதுவும் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி ஆண்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. விந்து கட்டி போட்டுருச்சுன்னா அவங்களுக்கு போகம் வந்து டைமிங் வந்து அதிகமாக டைம் கிடைக்கும், அதிகமான நேரம் வந்து போகம் பண்ணுவாங்க. அதனால் இதை நீங்களும் செஞ்சு பயன்படுத்தி ப பல பலனடைங்க. இதில் செ செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, இது முழு பலன் அடையணும்னா இதில் ஸ்வீட் சேர்க்கக்கூடாது, எந்த வகையிலையும் ஸ்வீட் வரக்கூடாது, ஐஸ் போடக்கூடாது. அப்போ இதை இப்படியே ப்ளைனாக சாப்பிடுங்க. கொஞ்சம் சாப்பிட சிரமமாக தான் இருக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு. என்ன வாயில் நீங்கள் ஜூஸாக சாப்பிட்டுட்டு இனிப்பாக சாப்பிட்டுட்டு இது கொஞ்சம் துவக்கும். அந்த துவப்பு வந்து சிலருக்கு பிடிக்காது. வேறு வழி இல்லை, மருந்து மாதிரி சாப்பிடுங்க.
கண்டிப்பாக இது தோற்பு சுவையாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை சர்க்கரை நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
ஆ
இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள், கெட்ட கழிவுகளை கழிவுகளை வந்து ரொம்ப பர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது மலத்தின் மூலமாக, ஜலத்தின் மூலமாக, இல்லை வேர்வை மூலமாக, கழிவுகள் மூலமாக வெளியே தள்ளும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஜூஸுங்க.
இவங்களுக்கு இன்னும் சிலருக்கு வந்து மலைக்குடல் வீக்காக இருக்கும். அந்த மலைக்குடலையும் வந்து இது வந்து வீ வீக்காக இருக்குன்னா அடிக்கடி அந்த மலம் கழிக்கிறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது மலைக்குடலையும் ஸ்ட்ராங் ஆக்கிடுது.
ஸ்ட்ராங்காக கெடுது,
இது கல்லீரலையும் வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ம்.
ஏன்னா நேயர்களே, ஒரே பழம் பல விஷயங்களை செய்யும் போது இப்படி சாப்பிட்டு பாருங்கள், இப்படி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நாங்கள் அப்படியே வடிகட்டாமல் குடித்தோம். ஒருவேளை உங்களுக்கு வடிகட்டணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வடிகட்டி நல்லா புளிஞ்சு சாறை மட்டுமே நீங்கள் குடிக்கிறது நல்லது. ஐஸ் போடக்கூடாது, இனிப்பு சேர்க்காம ப்ளைனாக குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம்ப்பா.